Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with by உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன ரோட பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, டிஎம்பி பேங்க், அதாவது தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ உயர் அதிகாரி பணிக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா 35,000 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இன்னிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா 6 நாள் மட்டும்தான் டைம் இருக்குது நண்பர்களே. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எக்ஸாமும் இல்லை, எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. இன்டர்வியூவின் அடிப்படையில் மட்டுமே வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை லொகேஷன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சென்னை லொகேஷன் வந்து ஒர்க்கிங் லொகேஷனும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் டிஎம்பி பேங்க்ல இருந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நோட்டிபிகேஷன் 12/7/2024 அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 28/7/2024 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஜெனரல் மேனேஜர் போஸ்டிங் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து அப் டு வந்து அதாவது 50 வயசுல இருந்து அப் டு வந்து 62 வயசு வரைக்கும் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். கான்ட்ராக்ட் அடிப்படையில வந்து 3 வருஷம் எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. டிகிரி முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸரி மேனேஜ்மெண்ட் அல்லது சர்டிஃபைடு ட்ரெஸரி டீலர் கோர்ஸ் வந்து கண்டிப்பா முடிச்சிருக்கணும். ஸோ 4 இயர்ஸ் மினிமம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒர்க் ரிலேட்டட் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும், ஸோ மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா டீடைல்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதோட எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியம் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ரொசீஜர் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து டைரக்ட் ஃபைனல் இன்டர்வியூ வந்து எடுப்பாங்க. ஸோ இதன் ரெண்டின் அடிப்படையில மட்டும்தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து எதுவுமே வந்து கிடையாது. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை லொகேஷன்ல தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
28/7/2024க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து உங்களுக்கு டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்க் வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அதுல வந்து டவுன்லோடு அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோடு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துதான் நம்ம வந்து இதுல வந்து எடுத்திருக்கோம். ஸோ அப்ளை ஆன்லைன் வந்து நீங்க கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். உங்களோட நேம், உங்களோட லாஸ்ட் நேம், ஜெண்டர் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டி வந்து கொடுத்துருங்க. உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கிராஜுவேட்டா போஸ்ட் கிராஜுவேட்டா வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கிளிக் பண்ணிடுங்க. இங்க வந்து இயர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்க வந்து டேட் மந்த் வந்து செலக்ட் பண்ணி இங்க வந்து டேட் வந்து ஏதாவது வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களோட mobile number, email ID plus வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் சேலண்டா இல்லையா அது வந்து எஸ்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒர்க்கிங் ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த செக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிட்டு இங்க என்ன வந்து கொடுத்துருக்காங்களோ ஸோ அதே கேப்சாவை இங்க வந்து கொடுத்துட்டு ஜஸ்ட் வந்து ரிஜிஸ்டர் கொடுத்தாலே போதும். இது வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன் நீங்க கொடுத்தலாம். ஸோ ஒன்ஸ் இதை நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடும். ஸோ அதுல போயிட்டு நீங்க அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப்க்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா self attach photo copy, 10th 12th mark certificate, அதே மாதிரி உங்களோட degree certificate, experience certificate, last 3 month salary slip. So இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் காப்பி நீங்க எடுத்து வச்சுக்கணும். ஸோ ஒன்ஸ் இது நீங்க அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அது எல்லாமே நீங்க வந்து ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய இப்ப நம்ம சொன்ன எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த அட்வர்டைஸ்மெண்ட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much. All the best for your career.